அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள் அளிக்கல் ஆகா அரண். அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத பாதுகாப்பு அரணும் அதுவே ஆகும். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. எப்பொருளை யார் யார் சொல்லக் கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளைக் காண்பதே அறிவாகும். இக்குறள் பயின்று வரும் அணி சொற்பொருள் பின்வரு நிலை அணி. எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். பின்பு வரப்போவதை முன்பே அறிந்து காத்துக் கொள்ளும் வல்லமை கொண்ட அறிவுடையவர்களுக்கு அவர் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. சிற்றினம் சேராமை நல்லினத்தின் ஊங்கும் துணையில்லை தீயினத்தின் அல்லல் படுப்பதுவும் இல். நல்ல இனத்தைவிடச் சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை. தீய இனத்தைவிடத் துன்பத்தைத் தரும் பகையும் இல்லை. வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. நல்ல செயல்பாட்டிற்கு மன உறுதியே வேண்டும். மற்றவையெல்லாம் பயன்படா. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இச்செயல் இவ்வாறு செய்து முடிக்கலாம் என்று சொல்லுதல் எவர்க்கும் எளியது. சொல்லியபடி செய்து முடித்தல் அரியது. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் உருள்பெருந் தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து. ஒருவரின் தோற்றத்தைக் கண்டு இகழக் கூடாது. பெரிய தேருக்குச் சிறிய அச்சாணிதான் இன்றியமையாதது. தூது கடன் அறிந்து காலம் கருதி இடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தன் கடமை இன்னது என்று தெளிவாக அறிந்து அதைச் செய்வதற்கு ஏற்ற காலத்தையும் தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கிறவரே சிறந்த தூதுவர். உட்பகை. வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. வாளைப்போல் வெளிப்படையாகத் துன்பம் செய்யும் பகைவர்க்கு அஞ்ச வேண்டியதில்லை. ஆனால் உறவுடையவர் போல் நடித்து உட்பகை கொண்டவரின் தொடர்புக்கு அஞ்ச வேண்டும். சூது பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கலகத்துக் காலை புகின். சூதாடுமிடத்தில் ஒருவனுடைய காலம் கழியுமானால் அது அவருடைய பரம்பரைச் செல்வத்தையும் இயல்பான நற்பண்பையும் கெடுக்கும்.